மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்க எப்படிப்பட்டவங்க?
உங்களுடைய குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பண வரவு எப்படி இருக்கும், ஒட்டு மொத்தமாகவே உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் என்ன நடக்கும், கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி தான் இருக்க போகின்றது அப்படின்றத பற்றி ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ரிஷபம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்க நீங்கள். பழகுவதற்கு இனிமையானவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழ ஆசைப்படுவீங்க. பெரிய மாற்றங்களை எல்லாம் நீங்கள் விரும்ப மாட்டீங்க. கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டீங்க. கற்பனையில் வாழ்பவர்கள் நீங்கள் இல்லை, நிஜத்தில் வாழ்பவர்கள். கற்பனையை நிஜமாக்கக்கூடிய அசூர பலம் பெற்றவர்கள் தான் ரிஷபம் ராசிக்காரர்கள். உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத தெரியாமலேயே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. தக்க சமயத்தில் அந்த திறமை வெளிப்படும் போது உங்களை மிஞ்ச ஆளே இருக்க முடியாது. மிக மிக முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்களுடைய பலவீனம் என்று பார்க்கும்போது இரக்க குணம்தான். அவன் நல்லா இருக்கட்டும், இவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு மற்றவங்களுக்காக இரக்கப்பட்டு போய் கடைசியாக நீங்கள் தான் அடி மட்டத்துக்கு செல்வீங்க. குறிப்பாக சொல்லணும்னா, இவன் நல்லா இருக்கட்டுமே அப்படின்ட்டு உங்கள் வேலையை நீங்கள் கற்றுக் கொடுத்தா அவன் உங்களுக்கு மேலே போனால் கூட பரவாயில்லையே, உங்களை அழுத்தணும் அப்படின்ட்டு தான் முதல்ல நினைப்பான். ஆகையால் இந்த இரக்க குணத்தையும் அடுத்தவங்களுக்காக நீங்கள் பரிதாபப்படுவதையும் விட்டுடுங்க. எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன என்ற நிலைக்கு நீங்கள் சென்றால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்லும், முன்னேற்றம் அடைவீங்க. அதுக்காக அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும் அப்படின்றலாம் இல்லை. அடுத்தவங்க அவன் அவன் வழியை பார்த்துட்டு போட்டோம், நாம நம்ம வழியை பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு நினச்சிங்கனாலே உங்களுக்கு நல்ல காலம்தான். உங்களுடைய வாழ்க்கை அசைக்க முடியாத அளவிற்கு சென்றுவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையாது. தயங்கி தள்ளி போடாமல் அந்த பிரச்சனையை அப்போதே முடித்து விடுவீங்க. எதிர்நீச்சல் அடித்தாவது சமாளித்துடுவீங்க.
சுமாரான உயரம் கொண்டவர்கள், அதிக உயரம் இல்லாமல் ரொம்ப குள்ளமாக இல்லாமல் இருப்பவர்கள் தான் ரிஷப ராசிக்காரர்கள். உங்களுடைய உடற்கட்டு நன்றாகவே அமைந்திருக்கும். உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பவர்கள் நீங்கள். அநேகமாக 30 வயதுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 28 29 வயதுக்கு பிறகு தான் பல பேருக்கு திருமணம் நடக்கும். உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றத்தை எல்லாம் பொறுத்து நிச்சயம் உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவே அமையும். அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் தான் நீங்கள். சுக்கிர பகவானினுடைய ஆட்சி வீடு அப்படின்றதுனால ரிஷப ராசிக்காரர்கள் அடிக்கடி அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் எதிர்பார்க்கலாம். அது சிறு வாய்ப்பாக கூட இருக்கலாம். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல சின்ன வாய்ப்பை பயன்படுத்தினாலே பெரிய அதிர்ஷ்டமாகவும் யோகமாகவும் உங்களுக்கு மாறிவிடும். அமைதியான குணம், புத்திசாலித்தனம் ஒரு சேர பெற்றவர்கள் நீங்கள். ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும்போது பெரிய வெற்றியை அடைவீர்கள் அப்படின்றது உங்களுடைய விதியாக இருக்கின்றது. 2, 6, 7 இதெல்லாம் அதிர்ஷ்ட எண்கள். எண்கள் எங்கே எங்கே பயன்பட வேண்டுமோ அங்கே எல்லாம் இந்த எண்களை பயன்படுத்தினா உங்களுக்கு நிச்சயம் பலன்கள் கிடைக்கும். 12 ராசிகளில் சில ராசிகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவை. அதில் முதல் ராசியாக இருப்பது உங்களுடைய ரிஷபம் ராசி தான். உங்களுடைய ரிஷபம் ராசி மற்ற ராசிக்காரர்களை விட வல்லமையும் திறமையும் பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்க. கிரகங்கள் வலிமையாக இருக்கும்போது உங்களை அசைக்க முடியாத அளவுக்கு வெற்றி பெறுவீங்க. அந்த நிலையும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். எந்த ஒரு வேலையையும் புத்திசாலித்தனமாக செய்து முழு வெற்றியை தங்களுக்குரியதாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் எந்த ஒரு வேலையையும் நீங்கள் செய்வீங்க. ரிஷப ராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் அங்கே மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய, மற்றவர்களுடைய கவனம் உங்கள் பக்கம் திரும்பக்கூடிய நிலையில தான் எந்த ஒரு வேலையையும் செய்வீங்க. மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு எப்பவும் உண்டு. வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. வாழ்க்கை துணையால் ஒரு சிலர் பெரிய உச்சத்தை தொட போகிறீங்க. திருமணத்துக்கே, அதாவது திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டவங்க கூட திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணையின் உதவியோட பெரும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பார்க்க போகிறீங்க. திடீர் திடீரென்று எங்கிருந்து தான் வருதுனே தெரியாது அதிர்ஷ்டமும் யோகமும். அப்படி ஒரு நிலை நிச்சயம் உங்களுக்கு வரும். வரலையே, அதாவது நமக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னுட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கூட ஒரு நாள் திடீர்னு யோகம் அடித்து பெரிய அளவுக்கு உயர்ந்துடுவீங்க. கவலையே வேண்டாம், உங்களுக்குன்னு ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காக காத்திருங்க. அது வரைக்கும் உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை செய்து கொண்டே இருங்க. யோகமும் அதிர்ஷ்டமும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வரும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். கடின உழைப்பையே மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். பணமே இல்லைனாலும் பரவாயில்ல, உழைப்பின் மூலமாக அனைத்தையும் தங்களுக்குரியதாக ஆக்கி கொள்வீங்க. அமைதியான பொறுமையான குணம் கொண்டவர்கள் அப்படின்றதுனால எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையையும் சமாளித்து முன்னேறி விடுவீங்க. எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலையும் பொறுமையை இழக்காம ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து யோசித்து பேசுபவர்கள் தான் ரிஷபம் ராசிக்காரர்கள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு இருக்கும். அமைதியான இடத்துல இருக்க விரும்புபவர்கள் நீங்கள். நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவங்க. ஐயோ அது நடக்குமோ இது நடந்துடுமோ அப்படின்ற மாதிரி பய உணர்வு, இதை செஞ்சால் தோல்வியில் முடியுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படியெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. நாம் நம்ம வேலையை சரியாக செய்வோம், வெற்றி நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்கள் தான் ரிஷப ராசிக்காரர்கள். நிதி விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையான அணுகுமுறையை கையாள வேண்டும். பண விஷயங்களில் தெரிந்தவன் தான், சொந்தக்காரன் தான், நண்பன் தான் அப்படின்ட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அல்லோலப்பட வேண்டியிருக்கும், அலைய வேண்டியிருக்கும். ஏன்டா இவனுக்கு பணத்தை கொடுத்தோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஆகையால் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நிச்சயம் ஓரளவுக்கு பணம் வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அளவிற்கு பணம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதை நீங்கள் சேமிக்க தவறினா கடன் வாங்க கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதை நீங்கள் மற்றவர்களுக்கு கடனாக கொடுத்தாலும் நீங்களே கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆகையால் பண விஷயத்தில் வாங்கவோ கொடுக்கவோ அல்லது சேமிக்க தவறவோ கூடாது. பணம் வரும்போதே ரிஷபராசிக்காரர்கள் சேமித்து வைக்க பழகி கொண்டால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். பணத்தை முதலீடு செய்வது, சேமிப்பது, இதையெல்லாம் கற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆடம்பர வாழ்க்கையை வாழ ஆசைப்படுபவர்கள் தான் ரிஷப ராசிக்காரர்கள். கஷ்டப்பட்டு தான் ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பீங்க. ஏனோ தானோ என்று வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த அடியை எடுத்து வைக்க மாட்டீங்க. இந்த அடியை எடுத்து வச்சா இதனால் நமக்கு லாபமா, இதனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பீங்க. ரிஷபராசி, உங்களுடைய ரிஷபராசியின் அதிபதி சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்தில் கீழ் இருக்கக்கூடிய உங்களுடைய ரிஷபம் ராசியின் சின்னம் காளை சின்னம் என்பதனால எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்புடன் செய்து முடிப்பீங்க. இயற்கையாக சாதுவான குணம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் சண்டைன்னு வந்துட்டா உங்களை வீழ்த்துவது கடினம் கடினம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தை ஒப்படைத்தாலும் அதில் தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக இருந்து செய்து முடிப்பீங்க. சுயநலம் இல்லாதவர்கள் நீங்கள். இந்த சுயநலம் இல்லை அப்படின்ட்டு எதுக்கு சொல்கிறோம்னா, ஐயோ அதை செஞ்சிட்டோமே, இவனுக்கு இதை செஞ்சிட்டோமே அப்படின்ட்டு சுயநலமெல்லாம் பார்க்க மாட்டீங்க. நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு செய்வீங்க. ஆனால் அதுதான் உங்களுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனையாக வந்து சேரும். அதையெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு கட்டத்தில் நாம் நம்ம வாழ்க்கையை பார்க்கணும், நாம் உண்டு நம்ம குடும்பம் உண்டு அப்படின்ற ஒரு நிலைக்கு, மனநிலைக்கு வந்து விடுவீர்கள் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். நேர்த்தியான நிதானமான போக்குடன் செயல்படுவீங்க. யதார்த்தமான சிந்தனையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய பேச்சில் எப்பவும் உண்மை இருக்கும். இனிமையான குணம், சகிப்புத்தன்மை, சாதிக்கும் குணம், சிறப்பு தன்மை உங்ககிட்ட இருக்கக்கூடிய இதெல்லாம் சிறப்பு தன்மை என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் பொருளாசை உடையவர்கள் என்றாலும் நியாயமான வழியில பொருளை தேடுபவர்களாக இருப்பீங்க. பாசம் மிக்கவர்கள், விட்டு கொடுக்கும் தன்மை கொண்டவர்கள், உணவு விஷயத்துல அதிகம் விருப்பமுடையவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என தங்களுடைய காரியங்களை செவ்வனே செய்யக்கூடியவர்கள் நீங்கள். எப்போதும் எதற்கும் கலங்காத மனமுடையவர்கள். தாயிடம் அன்பு இருக்கும் உங்களுக்கு, தந்தையிடம் சற்று பகை இருக்கும். பகைனா பெரிய பகையெல்லாம் கிடையாது, சாதாரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான். அதையெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே செல்லும். நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் உண்மையை மறைக்கவும் மாட்டீங்க, உண்மையை சொல்ல தயங்கவும் மாட்டீங்க. குடும்பத்தின் கௌரவத்துக்காக பாடுபடுவீங்க. குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக சிறப்பாக செயல்படுவீங்க. வண்டி வாகனங்களுடன், செல்வத்துடன், செல்வாக்குடன் நீங்கள் நிச்சயம் வாழ்வீங்க. சுக போகங்களுக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். எடுத்து வைத்து எடுத்து வைத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் அடுக்கடுக்காக சிறப்பாக முடியும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் வெற்றியாக மாற்றுவீங்க. ஒரு தொழிலில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த பலவீனம் அப்படின்ட்டு நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் நாம் சொன்ன மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. உங்களை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. எதிரிகளை எல்லாம் ஓட ஓட, எதிரிகளை எல்லாம் ஓட ஓட விரட்ட உங்களால் முடியும். நீங்கள் நேராக போய் சண்டைக்கு செய்வதோ, அதாவது சண்டை செய்வதோ மற்ற விஷயங்களில் ஈடுபடுவதெல்லாம் கிடையாது. மறைமுகமாகவே எதிரிகளை விரட்டுபவர்கள், விரட்டக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். எதிரியே இல்லை அப்படின்ற நிலையை கூட ஒரு நாள் எட்டுவீர்கள். எதிரிகள் இல்லாமல் வாழ்வது அப்படின்றது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. எதிரிகள் இல்லாமல் இருப்பது அப்படின்றது ஒரு சிறப்பான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். தொழில் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. வியாபார ரீதியாக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இருக்கின்றது. குடும்பத்தின் மீது அதிக பாசம், அதிக அக்கறை கொண்டவர்கள் அப்படின்றதுனால எந்நேரமும் உழைக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காகத்தான் இருக்கும். குடும்பத்துக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் அப்படின்றதுனால குடும்பத்தை எங்கேயும் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதுதான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். இப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. வாழ்க்கை துணை, பிள்ளைகள் இதெல்லாம் உங்களுக்கு பிடித்தார் போல அமையும். ஒரு சிலர் முரட்டு பிடிவாதமான வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டாலும் போக போக சரி செய்வீங்க. அந்த வல்லமை உங்ககிட்ட இருக்கின்றது. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் அமையும். அமையவில்லை என்றாலும் நீங்கள் அமைத்து கொள்வீர்கள். சிறு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டாலும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெருமளவு உங்களுக்கு அடிக்கும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயோ, நாம் இன்னைக்கு இப்படி இருக்கோமே, நாளைக்கு எப்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்குமோ அப்படின்ற எண்ணங்கள் மனதில் தோன்றாமல் பார்த்து கொண்டாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு என்னவோ அதை செய்யுங்க, நாளைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, நாளான்னைக்கு என்ன செய்யணும், அடுத்த வாரம் அடுத்த மாதம் என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் பற்றி பெருசாக யோசிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கையாகத்தான் இருக்கும் அப்படின்றதையும் நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். ஒரு கட்டத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட மற்றவர்களை விட ஒருபடி நீங்கள் மேலே ஏறி நிற்பீங்க. அந்த நிலை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வரும். அதுதான் நீங்கள், அதுதான் ரிஷபம் ராசிக்காரர்களுடைய நிலை அப்படின்றத உறுதியாக சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் அது இது அப்படின்ட்டு எதையும் சந்திக்காமல் வம்பு வழக்குகளில் சாதகமான நிலையை பார்த்து பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைந்து அற்புத செல்வ செழிப்போட வண்டி வாகனங்களோட சுகபோக வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படின்ட்டு உறுதியாக நிச்சயமாக 100% அடித்து கூறலாம். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குடும்பத்தின் நிலை, எப்படிப்பட்டவங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்க, வாழ்க்கை எப்படி அமையும், பண விவகாரம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசிக்காரர்கள் நாம் யார், எப்படிப்பட்டவங்க அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.